Thirukkural Valaakam அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு வளாகமே இங்க ஓபன் பண்ணிட்டு இருக்கிறோம். கருங்கல்லுல செதுக்கப்பட்டு இருக்குது எல்லாமே. இந்தியா புதுடெல்லியில இருக்கக்கூடிய நீதியரசர் எல்லாருமே இங்க வந்திருந்தவங்க, நீதிபதி எல்லாருமே. Thirukkural தமிழ்ல மட்டுமில்ல, ஆங்கிலம், சிங்களம் அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது இங்க.
மகற்காற்றுமை இவன் தந்த எண்ணூற்றான் கொல்லன்னு சொல்லுண்டா அது என்னென்று விளங்க இல்லை. அதை இருக்கா விளக்கப்படுத்தினா சரி.
குறள்ல ஒரு சின்ன திருத்தம்.
ஓ மகற்க
தந்தை மகள். வள்ளுவற்ற குறள்ல பாருங்கோ, ஆண்களை நோக்கித்தான் பல குறள்கள் அமைத்திருக்கிறார்.
ஓ
இது வெளியில சொல்லக்கூடாது, வெட்கக்கேடு குறள்.
ஓ மற்றது இதார் சொன்னதாம்மா.
தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையிலே வள்ளுவர் கோட்டம் என்று ஒன்றை அங்கே அமைத்திருக்கின்றார்கள். அது மிகையாக இருக்காது, ஏனென்றால் அதைவிட மேலாக சிறப்பாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது.
உங்களை போன்ற சமூக ஊடகங்கள் இதை இன்னும் வளமாக்குகின்ற முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கு நாங்க இப்ப Maviddapuram கந்தசுவாமி கோயிலுக்கு முன்னுக்கு தான் நிக்கிறோம். காரணம் என்னன்னா, இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணம் Maviddapuram கந்தசுவாமி கோயில்ல திருக்குறள் வளாகம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு வளாகமே இங்க ஓபன் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க எதுக்காக அப்படின்னா, இங்க திருக்குறள்கள் எல்லாமே, அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்குமே தமிழ்லையும் ஆங்கிலம், சிங்களம் அப்படி மூன்று மொழிகள்லையும் பிரிக்கப்பட்டு எல்லாமே அஹ் கருங்கல்லுல செதுக்கப்பட்டு இருக்குது. எல்லாமே பார்க்க அவ்வளோ அழகா இருக்குது. அது இந்த ஓப்பனிங் தான் இன்றைக்கு. அதுக்கும் இரண்டாம் திகதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திக ஆண்டு இந்த வருஷம் ஓப்பன் பண்ணிருக்கோம். அது இன்றைய தினம் இப்ப பெரிய அளவுல இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டு இருந்தவங்க காலையில. அதுக்கும் இந்தியா புதுடெல்லியில இருக்கக்கூடிய நீதியரசர் எல்லாருமே இங்க வந்திருந்தவங்க, நீதிபதி எல்லாருமே அவங்க எல்லாம் வந்துதான் இதெல்லாமே திறந்து வைத்திருந்தவை. அதோட நிறைய வெளிநாட்டவர்கள் எல்லாம் வந்திருந்தவையல், புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து வந்திருந்தவை எல்லாரும் வந்திருந்தவையல். இந்த சிவபூமி அறக்கட்டளையினுடைய ஸ்தாபகர் கூட அவர் அவருடைய இல்லங்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே இங்க வந்து மிக சிறப்பான முறையில இதெல்லாமே திறந்து வைக்கப்பட்டு எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. அந்த நிகழ்வை உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு தான் வந்து நாங்கள். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், திருவாசக மண்டபம் யாழ்ப்பாணத்துல இருக்குது, நாவக்குழியடியில. அதே மாதிரி ஒன்று இங்க இருக்குது. இப்ப இது எப்படி இருக்குது உள்ள அப்படின்றதான் காட்ட போறோம். இந்த வாசலுக்கு வந்ததுமே நல்ல அழகான முறையில இங்க பாருங்க, அவ்வை எல்லாருக்குமே, அவ்வை பாட்டி எல்லாருக்குமே நல்ல ஒரு இது எல்லாமே சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லா பிள்ளைகளுமே நல்ல அழகா இருந்து எல்லாமே கேட்கக்கூடிய மாதிரி ஒரு மரத்துக்கு இங்க பாருங்க, எல்லாமே நல்லா அழகா செய்திருக்காங்க. இங்க முன்னுக்கு அந்த வாசலுக்குள்ளேயே இதுதான் இருக்குது, இங்காலையும் அங்காலையும் இருக்குது. இப்ப இந்த கட்டிட வேலைகள் இந்த இதெல்லாமே செய்தது எல்லாமே இங்கால போட்டிருக்காங்க. அதெல்லாம் காட்டுறோம் உங்களுக்கு. இங்க பாருங்க, யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம் Maviddapuram.
கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களால் தான் இந்த அடிக்கல் நாட்டப்பட்டது. எப்ப போட்டிருக்கணும்? இருபத்தி நாலாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தான் இது அடிக்கல் நாட்டப்பட்டிருக்குது. ஆஹ் ரெண்டாம் தேதி இன்றைக்கு தான் இதோ திறந்து வைக்கப்பட்டிருக்குது. அதுவும் பாருங்க, இந்த நான் சொன்ன மாதிரி நீதியரசர் உயர் திரு அரங்க மகாதேவன் அவர்களால தான் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. எல்லாமே இதுல போட்டிருக்கணும். ஆனா முக்கியமா உண்டுண்டா இந்த கட்டிட வேலைகள் எல்லாமே இருக்குந்தானே, இந்த சிற்ப வேலைகள் எல்லாமே இவர் தான் செய்திருக்கிறார். நான் கட்டாயம் இவங்களை நினைவு கூறணும். எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இந்த இவர் சொன்னதுல பார்த்திருந்தேன். நான் என்னன்னா, ஒரு இதுல செய்யும் போதே ஏதாவது ஒரு சின்ன பிள்ளை வந்தாலும் அந்த கல்லை தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு மினக்கட்டு அதை பார்த்து பார்த்து செய்யணும். இப்ப இவருக்கு உண்மையாவே ஒரு பெரிய ஒரு பாராட்டு சொல்லணும். அஹ் புருஷோத்தமன் இந்தியால இருந்து சிற்ப வேலைகள் எல்லாம் செய்திருக்கணும். வாங்க உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்கு சிற்பக்கலைகள் எல்லாம். ஓகே, இங்க பாருங்க, இந்த நாங்க வந்த வாசல்லயே இந்த நடுவுல பெரிய ஒரு திருவள்ளுவர் சிலை கருங்கல்ல செய்திருக்கணும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுங்க, எல்லாம் அழகா இருக்குது. திருவள்ளுவர் இருக்கிறதால இந்த வெயிலுக்கு மறைப்பா இருக்கு எனக்கு. இங்க பாருங்க, கருங்கல்லுல எல்லாமே பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிறாங்க மேல. இது ஒவ்வொருத்தரும் நிதி உதவி செய்திருப்பேன் தானே, அதுக்காக பொருளுக்கு இந்த உருவ சிலை அன்பளிப்பு செய்திருக்கணும் பாலசிங்கம் தம்பதிகள் லண்டன்ல இருந்து அவங்களுடைய பேரோட போட்டு கிடக்குது. அஹ் இங்க பாருங்க, Thirukkural தொடக்கத்தின் கடவுள் வாழ்த்தோட இங்க எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இங்க பாருங்க, Thirukkural கடவுள் வாழ்த்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா சின்னல இருந்து நாங்க படிச்ச நாங்கள் இப்ப வரைக்கும் வீடுகள்ல சின்ன பிள்ளை இருக்கணும்னா கட்டாயம் இந்த ஒரு Thirukkural நீங்க கட்டாயம் கேட்டிருப்பீங்க. அவங்களை கேட்கும் போது அது நாங்களும் படிச்ச நாங்களே எங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நாங்க சொல்லி காட்டுவோம். அதே மாதிரி எல்லாமே இதுல அப்படி அந்த ஓர்டர்ல அப்படி எல்லாமே இருக்கு பாருங்க. அதுலயும் இந்த Thirukkural இப்ப எல்லாமே சொல்றோம் மருகி வந்துட்டுது அப்படின்றது உண்மையாகவே அப்படி இல்லை. ஏனென்றா இப்ப படிக்கக்கூடிய எல்லாருக்குமே Thirukkural அடிப்படையான ஒன்றா இருக்குது. அதுலயுமே அஹ் பதினோராம் ஆண்டு பன்னிரெண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய எல்லாருக்குமே, பத்தாம் ஆண்டுல படிக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த Thirukkural இருக்குது. அதுலயும் இந்த கலை பீடத்துல படிக்கக்கூடிய அகலுக்கான இது எல்லாமே இருக்குது. இப்ப நாங்க கூட படிச்சிருந்தாங்க, அது எல்லாமே மறந்துட்டேன். இப்ப இதுல பா வந்துட்டு எங்க நாங்க படிச்சது ஏதாவது இருக்கா இருக்கான்னு பார்த்தா இருக்குது. நான் தேடி பார்த்து வச்சிருக்கேன். நீங்க இங்க பாருங்க, இது எல்லாமே இருக்குது. ஆனா எல்லாமே மறந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இதுகளை பார்க்கக்குள்ளதான் ஞாபகம் வருது. இப்ப இந்த இந்த சிற்றினம் சேராமை, வலியறிதல், இடனறிதல், தெரிந்து விளையாடல், இந்த காலமறிதல், பெரியாரை துணைக்கேடல், அறிவுடைமை, இப்படி நிறைய இருக்குது இதுல. இப்ப எல்லாருக்குமே இந்த Thirukkural அப்படின்றது பிடிக்கும். ஏன்னா உடனே அதை பாடமாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப எங்களுக்கு இந்த பொருள் இந்த இதுன்ற பொருள் தெரிஞ்சதுண்டா அந்த குறளே அப்படியே பாடமாயிரும். அப்ப இதெல்லாமே இந்த படிக்கும் போது இதெல்லாமே அவ்வளவு அழகா நாங்க கட்டாயம் இந்த பாடமாக்கணும்ன்ற இதோட வரியோட பாடமாக்குவோம். ஆனா இப்ப எல்லாமே மறந்துட்டோம். இதுல பார்க்கலாம் ஞாபகம் வருது. இப்போ உங்களுக்கு எல்லாமே எந்தெந்த Thirukkural ஞாபகம் இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவோம்.
வாங்க, ஏன்டா இங்கால உள்ளுக்குள்ள இருக்குத்தானே ஆராய்ச்சி மண்டபம் அப்படின்னு சொல்லி அது என்ன எப்படி இருக்கு அந்த நூலகம் அப்படின்றத ஒரு பார்ப்போம். அதோட இங்க பாருங்க, இந்த Thirukkural தமிழ்ல மட்டும் இல்ல, ஆங்கிலம் சிங்களம் அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. இங்க இந்த தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டது எல்லாமே கருங்கல்லுல செதுக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் விளங்குற மாதிரி இல்லை, பெரியாக்களுக்கு கூட அது நல்லா விளங்கக்கூடிய அளவுல பெரிய பெரிய எழுத்துக்கள்ல அழகா நேர்த்தியா அதெல்லாமே வடிவமைக்கப்பட்டிருக்குது. இங்கால வாங்க, இங்கால ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கப்பட்டது எல்லாமே இந்த கருங்கல்லுல இல்லாம வெறும் இந்த இதுல மட்டும்தான். பாருங்க, இதுல இதன் இருக்குதா, இதை பாருங்க, அந்த பேனர் இதுலதான் இது எல்லாமே போட்டிருக்கு நம்ம ஆங்கிலத்துல. ஏனெண்டா இது ஒரு மொழிகளுக்கும் அப்பாற்பட்டது, மதங்களுக்கு எல்லாமே அப்பாற்பட்டது அப்படின்றதால எல்லாரும் வந்தா அதை விளங்கி கொள்ளக்கூடிய முறையில அதெல்லாமே மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. இப்ப ஒரு ஆள் வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆங்கிலம் பேசக்கூடிய ஆட்கள் வரணும் அப்படின்றால் அவிகளுக்கு கூட இது விளங்கணும் அப்படின்றதுக்காக இதுல ஆங்கிலத்துல போட்டிருக்கு. இது பாருங்க, இது Thirukkural, அதாவது திருவள்ளுவருக்கு அறம்பொருள் இன்பம் இருக்குதானே, அந்த மூன்று மூன்று பற்றியும் இதுல குறிப்பிட்டு அது அந்த ஆய்வு நூல்கள் இருக்குதானே, இந்த அறம்பொருள் இன்பத்தை ஆய்வு பண்ணி நிறைய தொகுப்பு நூல்கள் எல்லாமே வெளியாகி இருக்கும். அந்த தொகுப்பு நூல்கள் இதுதான் இது உரை நூல்கள், ஆய்வு நூல்கள் எல்லாம் தான் இது. இது கல்வியினுடைய சிறப்புகள் அப்படின்ற இதுலதான் போட்டிருக்கணும். இந்த பாருங்க, கல்வியை பற்றி சொல்லக்கூடிய சிறப்பான குறள்களை தான் இதுல எல்லா மொழிகள்லையும் மொழிபெயர்த்திருக்கணும் தான். அது என்னென்ன மொழிகள் என்றும் தமிழ்ல போட்டிருக்கணும். இது பிரெஞ்சு மொழி, இது கன்னடம், ஹிந்தி, கொரியன், ஆங்கிலம், சிங்களம், ஜேர்மன், மலையாளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். அப்படி முக்கியமானதுகளை மட்டும் இதுல குறிப்பிட்டிருக்கிறோம். நீங்க பாருங்க, இது கல்வியினுடைய சிறப்பு, இது வாழ்க்கை துணை நிலம் பற்றிய சிறப்பான இது எல்லாமே எல்லா மொழிகளையும் நான் சொன்ன மாதிரி அதே மொழிகளையும் மொழிபெயர்த்திருக்கணும் இதுல.
இப்ப இந்த Thirukkural எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த நூலகத்துக்குள்ள இப்ப படிக்க வாராக்கள் மட்டும் இல்லாம நிறைய ஆராய்ச்சிகள் செய்யறாக்களுக்கு கூட இது ஒரு பிரயோசனமா இருக்கும். ஏனென்றா நிறைய புத்தகங்கள் எல்லாமே இருக்குது, நிறைய பேர் கட்டுரைகள் எழுதிவினம், நிறைய ஆய்வுகள் செய்வினம், கதைகள் எழுதுவினம். அப்படியான ஆட்களுக்கான பிரயோசனமான ஒரு ஆய்வு கூட மட்டுமே பெரிய ஒரு நூலகமாகவும் இது இருக்குது. நீங்க வந்தீங்க அப்படின்னா இங்க வந்து நிறைய புத்தகங்கள் இருக்குது, அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், எங்களுடைய அறிவை நாங்க வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கட்டாயமாக. இங்க பாருங்க, இதுலயும் எல்லாருக்குமே அந்த இலகுவாக எல்லாமே இதுன்றதுக்காக இது Thirukkural விளையாட்டு அப்படின்னு சொல்லி இதுல இருக்கு. இது Thirukkural விளையாட்டு அப்படின்னு நான் இன்றைக்கு தான் பாக்குறேன் இந்த புத்தகத்தை. ஆஹ் இந்த ஏன்னா நிறைய பேருக்கு Thirukkural உடனே அந்த படிக்க கஷ்டமா இருக்கும். அப்ப அவங்களுக்கு அங்க Thirukkural ஐ படிப்பதற்கு பத்து முறைகள் இருக்கா. எனக்கு ஒரே ஒரு முறை தான் தெரியும். அதை பாக்குறது, பாடமாக்குறது, எழுதுறது, பாடமாக்குறது, எழுதுறது, எழுதித்தான் பாடமாக்குவேன் நான். ஆனா நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மேலே இருக்குது நிறைய புத்தகங்கள். இப்ப Thirukkural பல்வேறுபட்ட மொழிகள் எல்லாமே மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்றது எனக்கு இங்க வந்துதான் தெரியக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கும் எனக்கு தெரியும் ஒரு சில மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டது, ஆனா இவ்வளோ ஆயிரம் மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்றது எனக்கு இங்க வந்து தெரிஞ்சக்கூடிய மாதிரி இருந்தது. இங்க பாருங்க, தான் அந்த புத்தகங்கள் எல்லாமே இதுல போட்டிருக்கிறேன்னா இப்ப தமிழ் மொழியில இருந்தது இவ்வளோ மொழிகள் எல்லாம் மாற்றம் பட்டதுன்றது இங்க பாருங்க, இவ்வளோ ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இங்க பாருங்க, இது கொயராத்தான் அப்படி நிறைய இருக்குது. இப்ப எல்லா நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மொழியும் அஹ் கதைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே Thirukkural ல இருக்கணும். அப்ப நாங்கள் தமிழ் படிக்கிற நாங்கள் தமிழ்ல கதைக்கிறோம், தமிழ் மொழியில இருக்கக்கூடிய எங்களுடைய Thirukkural ஐ நாங்க விட்டு கொடுக்க கூடாது. அப்ப எல்லாருமே கட்டாயம் Thirukkural களை நல்லபடியா படியுங்கோ, அதை விளங்கி கொண்டு எங்களுடைய வாழ்க்கைக்கு அது கட்டாயம் பிரயோசனமா இருக்கும். அது எல்லாமே எங்களுடைய வாழ்க்கையில நாங்க பயன்படுத்தி கொள்ளணும். இங்க பாருங்கடா, இது தாண்டி இப்ப இந்தியாவுல இருக்குது எல்லா திருவள்ளுவர் சிலை, அதே தான் இங்க பாருங்க. அந்த திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்குது இல்ல. ஆஹ் இங்க இந்த பேர் குடக்கல்ல போட்டிருக்காங்க. இங்க திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி தமிழ்நாடு இந்தியா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
மொரட்டுவ கேம்பஸ் படித்து ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி அறிவியல் லெக்சராக இருந்து பிரிஸ்பனில் பிஹெச்டி செய்கிறார். பத்ம பிரியன் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அவர் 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 என்ன இன்றைக்கு எங்கே போனாலும் எந்த சபையில நான் முன்னுக்கு நிற்பேன். ஏன்னா இந்த மகன் தான் இந்த இதுக்கு கொண்டு வந்து விட்டார். அதை அதை அது சரி. தந்தை மகத் மகற்காற்றுமை இவன் தந்தை என் நூற்றான் கொல்லன்னு சொல்லுண்டா அது என்னென்று விளங்க இல்லை. அதை இருக்கா விளக்கப்படுத்தினா சரி.
என்றால் இன்றைக்கு பல பேர் வந்து கேட்டினோம், நீங்கள் இந்த வயதில் இது எப்படி செய்தீர்கள்?
ஓ ஓ ஓ மகற்க
குரல் ஒரு சின்ன திருத்தம். தந்தை ம மகளுக்கு மகற்குன்னு சொல்லி இள்ளநாம் போடலாம், இன்னும் போடலாம்.
ஓ
சான்றோர் ரெண்டு சொல்லியிருக்கு.
ஓ சான்றோர் அது ரெண்டுக்கும் வரும்.
ஆண்களா பெண்களா? அதே மாதிரி தான் மகற்கு மக்கள்களுக்கு பன்மையில் எடுங்கோ.
மற்றது மகற்கு ஓ
தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்கின்ற உதவி என்னவென்றால் இந்த உலகத்திலே முந்தி இருக்கும் வண்ணம் அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பது.
ஓ ஓ ஓ மற்றது நான் இந்த வைஃப் ஓ
படிப்பிக்கிற மட்டும் இல்லை. வள்ளுவற்ற குரல்ல பாருங்கோ, ஆண்களை நோக்கித்தான் பல குரல்கள் அமைத்திருக்கிறார்.
ஓ
இது வெளியில் சொல்லக்கூடாது.
ஓ மற்றது.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். உண்மையில் யாழ்ப்பாணத்தில் Maviddapuram என்ற இடத்திற்கு அண்மையிலே இந்த திருக்குறள் வளாகம் இன்று முகிழ்த்திருக்கிறது. இந்த கைங்கரியத்திலே மதிப்பார்ந்த ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் தன்னுடைய வியர்வை, உழைப்பு எல்லாவற்றையும் இந்த இடத்திலே கொட்டி இருக்கிறார். உண்மையிலே இப்படியான புனிதர்கள் தான் இந்த தமிழ் இந்த மண்ணில் நிலைக்கவும் உலகத்தில் தமிழ் வாழவும் அவர்கள் பல பணிகளை ஆற்றி வருகின்றார்கள். அந்த வகையில் இந்த திருக்குறள் வளாகம் சிவபூமி என்ற ஒரு மகுடத்தின் கீழ் இங்கே ஒளிந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்க்கலாம், Thirukkural தமிழை செம்மொழியாக உயர்த்திய நியமங்களுள் Thirukkural என்ற பொக்கிஷம், அந்த கருவூலம் மிகவும் முதன்மை மிக்கது. சென்னையிலே, தமிழ்நாட்டிலே, தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையிலே வள்ளுவர் கோட்டம் என்று ஒன்றை அங்கே அமைத்திருக்கின்றார்கள். அதற்கு நிகராக இன்னும் சற்று மிகையாக நான் சொன்னால் அது மிகையாக இருக்காது. ஏனென்றால் அதைவிட மேலாக சிறப்பாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. தெளிவான எழுத்துகள் வலுவின்றி இங்கே பொறிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளும் எல்லோரும் வாசிக்கக்கூடிய வகையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது ஒரு விடயம். இரண்டாவது, ஆங்கில மொழியிலும் சிங்கள மொழியிலும் இந்த திருக்குறள்கள் இங்கே சிவ சுவரில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த பெருமை, உண்மையில் தமிழின் பெருமையினை, உலகமெங்கும் நாங்கள் பறைசாற்றுவதற்கு, விசேடமாக இலங்கையிலே பெரும்பான்மையாக இருக்கின்ற சிங்கள மக்கள் இந்த பெருமை அறிவதற்கு சிங்கள மொழியிலே இங்கே திருக்குறளினுடைய இந்த குறட்பாக்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது பெருமையாக இருக்கின்றது. இதற்கு வழி சமைத்த எல்லா பெரியோர்களும் உண்மையில் வணக்கத்துக்குரியவர்கள், போற்றுதற்குரியவர்கள். இந்த பணியினை வெளி உலகிற்கு தெரியப்படுத்துகின்ற இப்படியான சமூக சமூகம் என்ற பெயரில் இருக்கின்ற சமூக ஊடகங்கள் கூட உண்மையில் நாங்கள் அவர்களை மெச்ச வேண்டிய தேவை இருக்கின்றது. பொதுவாக ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பார்வை அல்லது ஒரு ஒரு தகவல் இருக்கின்றது. சமூக ஊடகங்கள் பயனற்றவை, இது இளைஞர்களை தவறான பாதைக்கு கொண்டு செல்கின்ற ஊடகங்கள் என்ற ஒரு பேச்சு இருக்கின்றது. அந்த பேச்சிற்கு இந்த இத்தகைய சமூகம் போன்ற ஊடகங்கள் உயிர் மூச்சு ஆக்கத்திற்கே என்றதை நிரூபிக்கின்ற வகையிலே இந்த செயற்பாடு இருக்கும் என்றும் நான் நம்புகின்றேன். உள்ளே நாங்கள் போனால் இதற்குள்ளே ஒரு நூலகம் இருக்கின்றது. உலகத்திலே Thirukkural நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழில் உள்ள நூல்கள் எந்த நூலுக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பெருமை. இது ஒரு முத்தாய்ப்பான மகுடம் என்று சொல்லுவேன்.
Thirukkural தமிழ் மொழியினுடைய மிகச்சிறந்த நூல். உலகத்திலே எட்டு செம்மொழிகள் இருக்கின்றன. அந்த எட்டு செம்மொழிகளிலுள்ளே ஒரு மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்று சொல்லுவதற்கு நமக்கு Thirukkural என்கின்ற நூல் சான்றாக இருக்கின்றது. ஏனென்றால் அது உலக புகழ்பெற்ற நூலாக, உலகத்திலே நாம் என்ன என்ன ஒழுக்கங்களை பின்பற்ற வேண்டும் என்று பல் பல்வேறு விடயங்கள் அதிலே கூறப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு கூறப்பட்டுள்ள அந்த விடயங்களை எல்லாம் பார்த்துத்தான் உலகத்திலே உள்ள அறிஞர்கள், பல் பல மொழிகளிலே சார்ந்த அறிஞர்கள் இந்த நூலை தங்கள் தங்கள் மொழிகளிலே அதை மொழிபெயர்க்க வேண்டும், தங்களுடைய மக்கள் அதை படித்து பயன்பெற வேண்டும் என்று ஏறக்குறைய நாற்பத்தைந்து மொழிகளிலே, அதுக்கு மேற்பட்ட மொழிகளிலே Thirukkural இப்பொழுது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது அந் அவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்ட அந்த நூலிலே ஏறக்குறைய ஆங்கில மொழியிலே மாத்திரம் முப்பத்தெட்டு நூல்கள், முப்பத்தெட்டு பேர் மொழிபெயர்த்திருக்கிறார். இப்படியான இந்த மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த நூல் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையிலே ஒரு காலகட்டத்தில் தமிழ் அரசு கட்சியிலே முக்கிய உறுப்பினராக இருந்த பண்டிதர் காப்பு ரத்னம் அவர்கள் அவர்கள் இலங்கையிலே இந்த Thirukkural மாநாடு ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவர். அதனால் அந்த Thirukkural நூலை அவர் ஏன் என்று ஒரு தடவை அவரை கேட்டோம் நாங்கள், ஏன் இந்த இதனை இந்த விழாக்களை கொண்டாடுகின்றீர்கள் என்றால், Thirukkural வெளியில பலருக்கு தெரியுது, ஆனால் எங்களுடைய மக்களும் அதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை ஒரு வகையிலே மக்களிடம் கொண்டு செல்வதற்காக மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என்று பல இடங்களிலே இந்த ஒரு காலகட்டத்திலே அவர் இந்த திருக்குறள் மாநாடுகள் நடத்தினார்.
செந்தமிழ் செம்மொழியாக உயர்ந்திருக்கின்றது. இந்த எங்களுடைய செம்மொழி, எங்களுடைய தமிழன்னை அலங்காரத்தோடும் மிடுக்கோடும் மிளிர்வதற்கு இந்த அரண்மனையை எல்லோரும் வந்து தரிசியுங்கள். விசேடமாக பாடசாலை பிள்ளைகள், இளைஞர்கள், யுவதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லோரும், ஆராய்ச்சியாளர்கள், கட்டுரை எழுதுபவர்கள், கவிஞர்கள் எல்லோரும் இங்கே வரலாம். இதை பார்வையிட்டு பயன் பெறலாம் என்பதை இந்த இங்கே ஒரு பயன்பெற்ற ஒரு வாசகர் என்ற அடிப்படையிலும் இந்த செய்தியை இந்த சமூக ஊடகத்தினூடாக உங்களுடைய செவிக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு பக்கத்திலும் அந்த குறளுக்கு பொருளும் அந்த குறளிலே உள்ள எல்லா சொற்களுக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள். ஒரு வகையில ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு சின்ன அகராதி இருக்கும் அந்த குறளை படிப்பதற்காக. ஆகவே மாணவர்களுக்கு மிக இலகுவாக எளிதாக இருக்கும். ஏனென்றால் இடையில படிக்க இந்த சொல்லு விளங்க இல்லையே, அகர முதலிய போய் பார்க்க வேணுமென்றல்ல, அந்த சொல்லுக்கு பொருள் அங்கே ஒரு சின்ன அகர முதலி இருக்கின்றது. அந்த நூல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொன்பது பக்கம்.
நானூற்றி அறுபத்தி ஒன்பது பக்கம்.
அந்த நூல் தான் இந்த இங்கே கடைசியாக வெளியிட வெளியிடப்பட்ட என்ன அவர் கொடுக்கப்பட்ட நூல்.
நாங்கள் லண்டனில் தான் தற்போது இருக்கிறது. இப்போ ஹாலிடேஸில் இங்கே இருக்கிறோம் ஜெஃப்னால.
ஓகே, இப்ப இன்றைக்கு அதுக்குமே மாவிட்டபுரத்துல இந்த திருக்குறள் வளாகம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இது எவ்வளவுத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றத இருக்க சொல்றீங்களா எங்களுக்கு?
இது கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒன்று. நாங்கள் கன பேர் இங்கே காலை வரவேற்பு விழாவில் பேசினாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. உண்மைக்கு நல்லதொரு விஷயம். உலக ஒரு நாளும் அழியாது, அழியாத சொத்து. எங்களுக்கு ஒரு பெருமை, யாழ்ப்பாணத்து மக்களுக்கு இது ஒரு பெருமை. இது ஆறு திரு ஆறுமுகன் செய்தது இது எங்களுக்கு மறக்க முடியாததும் தமிழர்களுக்கு ஒரு பெருமையான விஷயம்.
ஓகே, அதுலயுமே மொழிபெயர்க்கப்பட்டிருக்குல்ல, ஆங்கிலம், சிங்களம் மொழிகள் எல்லாமே.
அதுதான் நான் சொல்லுவேன். ஆமாம், தமிழ், ஆமாம், அதெல்லாம் நல்ல மாதிரி செய்திருக்கிறார். அது எல்லாரும் சமத்துவம் ஒரு தரையும் விடாமல் செய்திருக்கிறார். இன்றைக்கு தான் பார்த்தோம் முப்பத்தி நாலு மொழிகளில் இருக்குதுன்னு, அதையும் பார்த்தோம், அதுவும் சந்தோஷம்.
கடந்த காலங்களில் நிறைய திருக்குறள் மாநாடுகள் நடந்து நடத்தப்பட்டன. போட்டிகள், கட்டுரைகள், நூல்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றன. இருந்த போதிலும் திருக்குறளை பற்றி படிப்பதற்கு ஒரு களமாக இந்த வளாகம் அமைகின்றது. வளாகம் என்று சொன்னால் அது ஒரு பயிற்சி களம் உண்மையிலேயே. அது இளைஞர்களை ஒரு இடத்திலே ஒருங்கு கூட்டி சில கற்கை நெறிகளை அவர்களுக்கு புகட்டி பயிற்சி அளித்து அவர்களை நல்லவர்களாக வல்லவர்களாக வெளியேற்றுவது. அந்த வகையில் Thirukkural என்பது ஒரு வெறுமனே ஒரு அறநூல் அல்ல, அது ஒரு அற இலக்கியம். நான் ஏன் இலக்கியம் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இலக்கியம் எப்போதும் ஒரு இலக்கோடு தான் உருவாக்கப்படுகிறது. அந்த வகையில் வள்ளுவர் உருவாக்கிய இந்த Thirukkural என்கின்ற இந்த பொது நூல் அறம், பொருள், இன்பம் என்கின்ற மூன்று தளங்களை மனிதன் எவ்வாறு தன்னுடைய வாழ்வியலிலே பயன்படுத்த வேண்டும், பயிற்சி அளிக்க வேண்டும் என்ற ஒரு நூலாக அது அமைந்திருக்கின்றது. இன்னொரு விடயம் சிறப்பாக இங்கே சொல்ல வேண்டும். Maviddapuram யாழ்ப்பாண வரலாற்றில் ஒரு முக்கியமான களம். இந்த களம் பல காலமாக மறக்கப்பட்டிருந்தது. இந்த களத்திலே மனிதர்கள் இல்லாத ஒரு காடாக கூட இருந்தது. இருந்த போதும் அந்த களத்தை மீண்டு உருவாக்கி மக்கள் வாழுகின்ற ஒரு வளமான பூமியாக மாற்ற வேண்டும். மாருத புரவிக வள்ளி வந்து தன் நோயை தீர்த்து கொண்டதாக ஒரு வரலாறு. ஆனால் மனநோயுற்றவர்கள், உடல்நிலையினமற்றவர்கள், என் வாழ்க்கையிலே பல சிக்கல்களை எதிர்கொண்டவர்கள் அத்தனை பேரும் இந்த வளாகத்திற்கு வந்து தங்கள் குறைகளை தீர்த்து கொண்டு போகக்கூடிய வழியிலே இனி திட்டமிடல் வேண்டும். உங்களை போன்ற சமூக ஊடகங்கள் இதை இன்னும் வளமாக்குகின்ற முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். என்ற உங்களை போன்றவர்களுடைய எங்களை நேர்காணல் கண்டு எங்களுடைய உரைகளை மட்டும் கேட்டுவிட்டு போகாமல் உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஊடக நிலையிலே இதை மேலும் மேலும் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு களமாக மாற்றி இந்த திருக்குறள் வளாகம் உலகத்திலே ஒரு சிறந்த வளாகமாக ஈழத்தின் வரலாற்றிலே ஒரு மைல்கல்லாக அமையும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.
ஓகே, நன்றி அம்மா. நன்றி ஐயா, நன்றி. சரி, இன்றைக்கு Maviddapuram கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்னதாகவே அமைஞ்சிருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகத்துக்கு வந்திருந்த நாங்கள் நிறைய விஷயங்கள் நான் கூட தெரியாத விஷயங்களை இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நான் மட்டும் இல்ல, பார்க்கக்கூடிய உங்களுக்கு கூட இது பிரயோசனமா இருக்கும். கட்டாயம் இது ஒரு ஆளுக்குனாலும் பிரயோசனமா இருக்கும். கட்டாயம் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உண்மையாகவே இங்க இருக்கிறீங்க நீங்களண்டா உங்களுக்கு இதுகளில் ஆர்வம் இருக்குது, இப்படியான ஆய்வு நூல்கள் எழுதணும், இப்ப இது பற்றி அறியணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கண்டா இங்க வந்தீங்கண்டா கட்டாயம் உங்களுக்கு இது பிரயோசனமா இருக்கும். உங்களுடைய நேரங்களை இங்க வந்து செலவழிச்சிங்களா எங்களுடைய அறிவை கூட வளர்க்கலாம், எங்களை கூட நாங்க வளர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையா மறக்காம எல்லாருமே இங்க ஒரு தடவையாலும் வந்து பாருங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.